வணக்கம் மக்களே. இந்த பதவி வந்து நம்ம மூதேவி பார்வை. மொக்க பார்வை, உங்கள்கிட்ட கொஞ்சம் கேள்வி கேட்கணும். எப்போ பார்த்தாலும் சொல்கிறிய, நான் நல்லா வளர்த்து வைக்கிறேன், வந்து சரிச்சிட்டு போங்க சரிச்சிட்டு போங்கன்னு. யார் வந்து சரிச்சாலும் விட்டுருவியா? யார் வந்து சரிக்க வந்தாலும் அவங்க திறந்து காட்டி இந்தா சரிச்சிட்டு போங்கன்னு காட்டுவியா? ம், நீ தான் பத்தினியாச்சே, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாத. எப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கிற வாங்க வாங்க வாங்கன்னு? அந்த வேலையை உன் புருஷன் மட்டும்தான் செய்யணும், எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்கக்கூடாது அந்த வேலையை. உனக்கு வெக்கமா இல்லை? எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கிறிய, அதுலேயும் வேற நல்லா நீட்டாக வளர்த்து வைக்கிறியா? ஒரு சமூக சேவகி ஒய்டியில் வந்து இந்த மாதிரி பேசுகிற, நீ எல்லாம் சமூக சேவகி. ரெண்டாவது, அந்த 4 எஸ்ஸுக்கு எஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக பேசினவங்களாம் எங்கே போனீங்க, ஏன் இப்போ பேசுறதில்ல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற அவங்களாம் ஏன் இப்போ பேசுறதில்ல தெரியுமா? உன்னோட லட்சணம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உன்னை எதிர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும்னு அந்த 4 பேர் பேசினாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுடைய விஷனில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க. பெரும் அளவுக்கு மக்களிடையே விழிப்புணர்வு கொடுத்துட்டாங்க. இந்த பொம்பளை வந்து ஒன்றும் இல்லை, இது ஒரு டம்மி, இது சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்கும், 2 வருஷமாக பேசிக்கிட்டு தான் இருக்குது, இதனால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு விழிப்புணர்வு கொடுத்துட்டாங்க. அதனால தான் இப்போ யாரும் வந்து அவங்களுக்கு எதிராக பேசுறதில்ல. ஓகே, நீ ஒரு பக்கா கிரிமினல்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் அவங்களெல்லாம் அப்படியே ஒதுங்கிட்டாங்க. அடுத்து இப்போ மக்களை கூப்பிட்ற, வாங்க மக்களை எங்கூட வந்து பின்னால் நில்லுங்க பின்னால் நில்லுங்க, நம்ம போய் காவல்துறைக்கு போவோம், கமிஷனரை பார்ப்போன்னு. ஏன் உன்னை காவல்துறைக்கே வர வேணான்னு சொல்லிட்டாங்களா? அந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? அதனால் மக்களை இழுத்துட்டு போகிற. ஏன்னா மக்களை மாட்டி விட்டுட்டு நீ தப்பிச்சுக்குவ. அப்புறம் மக்கள் மேலே கேஸு போட்டு அவங்க கேஸு கேஸு கேஸுன்னு சொல்லி கொலெக்ஷன் செய்யலாம். அதனால தான் மக்களை கூப்பிட்டுட்டு இருக்கிற. மக்களே விழிப்புணர்வாக இருங்க, இந்த பொம்பளை உங்களை மாட்டி விட பார்க்குது, அப்புறம் உங்கள் பேரை சொல்லி சொல்லியே கொலெக்ஷன் உண்டாக்கும். ஸோ எந்த சூழ்நிலையிலையும் இதுக்கு பின்னால் போய் நிற்காதீங்க, உங்களுக்கு தான் ஆபத்து. அப்போ இன்னொன்று சொல்கிறிய, நாங்களாம் பரம்பரை பணக்காரங்க, நாங்களாம் வெளியே காட்டிக்க மாட்டோம், நான் எங்ககிட்ட பணம் இருக்கிறத கூட நாங்கள் வந்து எந்த இதுவும் ஷோ ஆஃப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறிய, உனக்கே இது அடுக்குதா? அப்புறம் என்னத்துக்கு வந்து என்கிட்ட 150 கோடி இருக்குது, 300 கோடி இருக்குன்னு ஏன் பீத்திக்கிட்ட? உன் மக்கள் வந்து உன் பக்கம் இல்லாததுக்கு இதுவும் ஒரு காரணம். ஆரம்பத்தில் ரொம்ப பில்டப் கொடுத்த தெரியுமா, 150 கோடி எனக்கு இந்த கம்பெனி இருக்குது, அங்கே கம்பெனி இருக்குது, எந்த நாட்டில் உன்னை எதிர்க்கிறாங்களோ அந்த நாட்டில் உனக்கு வந்து ஒரு கம்பெனி இருக்கும். நீங்கள் கம்பெனி வச்சுருப்பீங்க. யாராவது ஒரு நாட்டிலேருந்து எதிர்த்துட்டா போதும், உன்னை பற்றி இல்லாதும் பொல்லாதும் பேசிட்டா போதும், உடனே அந்த நாட்டில் வந்து எனக்கு கம்பெனி இருக்குது, பெரிய கிழிச்சிருவேன் அந்த நாட்டுக்கு போய். அதுலேயே மக்களுக்கு வந்து உன்னோட லட்சணம் தெரிஞ்சு போச்சு. 150 கோடி கோடீஸ்வரி ஏன் மக்கள்கிட்ட வந்து காசு கேட்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வரும். சாதாரண பாமர மக்களுக்கு கூட இந்த சந்தேகம் வரும். பணக்காரி கோடீஸ்வரின்னு சொன்னவங்க வந்து ஏன் தொட்டதுக்கெல்லாம் போய் மக்கள்கிட்ட காசு கேட்டுட்டு இருக்கிறீங்க? 50 போடு, 100 போடு, 200 போடு, 500 போடு, லட்சக்கணக்கில் ஆரம்பித்த கொலெக்ஷனு இப்போ 100வது போடுங்க அப்படின்னு வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க. அதுலேயே மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு நீ வந்து டுபாக்கூர். இன்னொன்று சொல்கிறிய, என் புருஷன் காசு கொடுக்க மாட்டேன்ட்டாரு, ஏன்னா நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், மக்களுக்காக நிறைய செலவு பண்ணிட்டேன்றிய, என்ன செலவு பண்ணேன்னு ஆதாரத்தோட மக்களுக்கு காட்டு, உனக்கு தைரியம் இருந்தா. இல்லைங்கதா? நீ இது வரைக்கும் எத்தனையோ லட்சம் மக்களுக்காக கொடுத்துருக்கேன்னு சொல்லிய, ஆதாரத்தோடு போடு. யார் வேணாலும் சொல்லலாம், நான் அவங்களுக்கு 30 லட்சம் கொடுத்தேன், இவங்களுக்கு 20 லட்சம் கொடுத்தேன்னு. ஆதாரம் இருக்கா? என்னத்துக்கு கொடுத்த? சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற. ஆதாரத்தை போடு, மக்கள் பார்க்கட்டும் ஆதாரத்தை. சும்மா டம்மி பீஸு, நீ வந்து பெரிய பணக்காரி பணக்காரி பணக்காரின்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு இருக்க, மக்கள்கிட்ட இருந்து காசை பிடுங்கிட்டு இருக்கிற. உனக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு வாட்டி நீ சொன்ன மக்கள் எல்லாம் வந்து சூர்யாவுக்கு எதிராக கேஸ் போடுங்க, கேஸ் போடுங்க, ஆதாரம் போடுங்க, எவிடன்ஸ் போடுங்கன்னு கேட்கும்போது நான் எல்லா இடத்துலையும் தொலாவி பார்த்துட்டேன், அவ சம்பந்தமாக எந்த எவிடன்ஸும் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொன்னேன். நீ இன்னைக்கு வந்து என்கிட்ட ஆதாரம் இருக்குது, வலுவான ஆதாரம் இருக்குது, அவ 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 தொடர்பான ஆதாரம் இருக்குன்னு எப்படி வந்து சொல்கிற? சமயத்துக்கு தகுந்த மாதிரி நீ பேசிக்க வேண்டிதான். ஒரு சமயம் கருப்பி நல்லவன்னு வந்து சொல்லுவ. அப்புறம் இந்த சுக்கா நல்லவன்னு வந்து சொல்லுவ. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த இன்னொருத்தி இருக்காள, அவ நல்லவன்னு வந்து சொல்லுவ. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் ஃப்ராடு, கிரிமினல் அப்படின்னு வந்து சொல்லுவ. உங்ககிட்ட ஒரு ஸ்டாண்ட் இல்லை, விளங்குதா? இப்படித்தான் அப்படின்னு ஒன்று இல்லை. மாற்றி மாற்றி சமயத்துக்கு தகுந்த மாதிரி நீ மாற்றி மாற்றி பேசி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற. அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. இப்போ நிலையில்லாத தன்மையை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துருச்சு. பாத்தியா, நீ வந்து மக்களை ஓரளவுக்கு தான் நீ ஏமாற்ற முடியும். ஏமாத்துறதே தொழிலாக வச்சுக்கிட்டு நான் ரொம்ப ஸ்மார்ட்டு, நான் வந்து ஒரு சுப்பீரியர் காம்ப்ளெக்ஸ் உள்ளவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா, அதுவும் ஒரு நாளைக்கு சறுக்கும், ஆனைக்கும் அடி சறுக்கும். விளங்குதா? ரொம்ப நாளைக்கு நீ மற்றவங்களை ஏமாற்ற முடியாது. அவங்களுக்கு தண்டனை கிடைக்குதோ இல்லையோ, உனக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். ஸோ நீ நினைக்காத, பார்க்குறவங்ககிட்ட ஜால்ரா போடுறவங்கலாம் வந்து ரொம்ப நாளைக்கு நிலச்சி உன் கூடயே இருப்பாங்கன்னு. விளங்குதா? ஜால்ரா போடுறவங்களாம் எல்லாம் முகம் தெரியாதவங்க. பேசுகிறவங்களாம் முகம் காட்டு முகம் காட்டுன்னு சொல்கிற இல்லையா? உன்னோட கொமெண்டர்ஸு நீ சொல்கிறியா, யார் என் கொமெண்டர்ஸை பற்றி பேசுனா எனக்கு ஆத்திரம் வரனே, அவங்கெல்லாம் மூஞ்ச காட்டி பேச சொல்லு, மூஞ்ச காட்ட சொல்லு. ஏன் அவங்களெல்லாம் அப்படியே மூஞ்சி காட்டாமல் அப்படியே வச்சுருக்கிற? மற்றவங்க உன்னை எதிர்த்து பேசுகிறவங்களாம் மூஞ்ச காட்டணும். ஏன் மூஞ்ச பார்த்து போய் என்ன செய்ய போகிற? அவங்க மூஞ்சில் தான் நீ வந்து பார்த்து தான் நீ வந்து நடவடிக்கை எடுக்க முடியுமா? உன்னை ஞாபகம் வச்சுக்கோ, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. விளங்குதா? நீ நினைக்காத நீ தான் பெரிய ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறேன்னு. மக்களிடையே இருக்கிறாங்க ஸ்மார்ட்டாக உள்ளவங்க, இன்டெலிஜென்ட்டாக மூவ் பண்ணுறவங்க இருக்காங்க. You wait and see.